கடந்த வாரத்தில் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு இதுதான் சரியான நேரம் அப்படிங்கிறத வைத்து பேசினோம். இந்த வாரம் மறுபடியும் நான் அதை குறித்து சிந்திக்கின்ற பொழுது உங்களுக்குள்ள நியாயமாக சில கேள்விகள் இருக்கும். அதையும் நாம் என்ன செய்யணும்? சில நேரத்தில் நமக்கு வயசாகி போனாலும் வாலிப வயசுக்குள்ளே போக வேண்டியது இருக்குது. வாலிப வயசுக்குள்ளே போய் சிந்திக்க வேண்டியது. ஏன்னா நம்ம வயசுகள் கடந்து வந்த பிறகு இந்த வாலிப வயசில் என்னென்ன மாதிரிப்பட்ட சிந்தனை இருக்கும், என்ன இருக்குங்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்ய ரொம்ப சிந்திக்கிறதில்ல. அதனால் கொஞ்சம் அவங்க ஏஜுக்கு போக வேண்டியிருக்குது. சரி, அப்படி போகும் பொழுது நிறைய நேரம் நிறைய வாரமாக பிரசங்கெல்லாம் கேட்டுருக்கோம். ரைட்டு தான் பிரதர், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது, ரைட்டு தான். இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும், ஒரு ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும், it's right thing, எல்லாம் கரெக்டு தான். ஆனாலும் சில கேள்விகள் இருக்குது. சம் கொஸ்டின்ஸ் we have, எங்களுக்கு சில கேள்விகள் இருக்கிறது. எனவே நல்லா கருத்தாக கவனிங்க வாலிப பிள்ளைகள். இந்த கேள்வி உங்களுக்கு இருக்கல. ஒன்று, தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறீங்களே ஒழிய எங்களுக்கு அதில் என்ன வரல. We don't have any right enthusiasm, we don't have any passion, we have no desire. எங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரலையே, ஒரு ஆர்வம் வரலையே, அந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அப்படி தானே? இவர் பாட்டில் சொல்லிட்டே கிடக்கிறாரு, எங்களுக்கு நல்லா தான் தெரியுது இயேசுநாதரை ஏற்றுக்கொள்கிறது நல்லது, நாம் பாவியாக இருக்கிறங்கிறதெல்லாம் உண்மை தான், இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டு பாவம் இல்லாமல் வாழ்கிறது நல்லது தான், எவ்ரி திங் is good. ஆனால் எல்லாத்துக்கும் என்ன வேணும்? ஒரு ஆசை வேணும், ஒரு ஆர்வம் வேணும். We must have some passion, ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆக்டிவ் டிசைர் வேணும் அப்படிங்கிறது வரும். அப்படி தானே? சரிதானா? நீங்கள் வந்து சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு அதில் என்ன இல்லை, ஆசை இல்லையே. ஆசை இல்லாத ஒன்றை, ரொம்ப விருப்பம் இல்லாத ஒன்றை எப்படி இப்போ ஏற்றுக்கொள்ள முன் வருவது? ரட்சிப்பு வேணும், மனம் திரும்ப வேணும், மறுபடியும் பிறக்கணும், தேவனுடைய பிள்ளையாகணும், எல்லாம் சொல்கிறீங்க, ரைட், வெரி குட். ஆனால் எங்களுக்கு ஆசை இல்லையே. வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே ஆசைகளை சார்ந்தே செயல்படுவதில்லை. புரிகிறதா? நிறைய விஷயம் நம்ம ஆசைப்பட்டா செய்கிறோம். காலையிலேருந்தே ஒவ்வொரு செயலையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். நீங்கள் செஞ்ச நிறைய செயல்கள் ஆசையில் செஞ்சீங்களா, அவசியத்தில் செஞ்சீங்களா? பல காரியங்கள் not because of some special enthusiasm, not because of some special desire. We have some necessity. These are all essential. It's a must. இது அவசியம். பிள்ளைகள் வந்து 2 வயசில் இருக்கிற வழியே கொண்டு எங்கே போடுறாங்க? ப்ரீகேஜியில் போடுறாங்க, அப்புறம் எல்கேஜியில் போடுறாங்க, அப்புறம் யூகேஜியில் போடுறாங்க. தொடர்ந்து பிள்ளைகளுக்கு குழந்தை வயசில் என்ன வரும்? ஏன் பிள்ளைகள் ஆசைப்பட்டுதா? 2 வயசானோடனே எங்கள் அம்மாவை பார்த்து, அம்மா என்னை ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு விட்டு போடுமா, எப்பா என்னை ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புவா சொன்னாங்களா? இல்லை. அவங்கள கட்டாயப்படுத்தி குண்டு கட்டாக தூக்கி கொண்டு என்ன செய்தோம்? ஸ்கூலில் போட்டோம். அப்படி தானே? ஏன்? It's a necessity.
It's an essential thing, இது வேணும். அப்போ அவசியங்களை சார்ந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்ததுனால தான் இவன் படிச்சுட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு நல்ல வேலையில் சேருவீங்க, நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. அப்போ நிறைய காரியங்கள் தேவை, அப்படி தானே? யாருக்குமே உடம்புல வியாதி வந்தால் கூட ஹாஸ்பிட்டலில் போகணும், டாக்டரை பார்க்கணும், இல்லை ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு ஆசை இருக்குதா? ஏன்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்? தள்ளி போடுறோம். நானும் அந்த மாதிரி தான், ஏன்ற வரைக்கும் தள்ளி போடுறோம், அப்படி தானே? ஆனால் ஐஸ்கிரீம் மத்தியானம் சாப்பிட போகிறோம், பிரியாணி சாப்பிட போகிறோன்னா தள்ளி போடுவோமா? அடுத்த வாரம் சாப்பிட்டுக்கலான்னு இப்போய் சாப்பிட ஆசைப்படும். ஆனால் உடம்புல ஒரு வியாதி வருது, டாக்டர் அட்வைஸ் வேணும், ஒரு சர்ஜரி பண்ணணும் கொள்ளணும்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுறோம்? போஸ்ட்போன் பண்ணுறோம். ஏன்? அதில் விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அதை செய்ய வேண்டியிருக்கு, இல்லைன்னா அவுட். அதே போல தான் வாலிப பிள்ளைகளுக்கு இப்பொழுது என்ன, அதாவது எனக்கு ஆசையிலே இருக்கிற எண்ணம் வரும். எல்லா ஆசைகளை சார்ந்தல்ல, நிறைய காரியங்கள் நமக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கிறபடினால நம்ம என்ன செய்யணும்? ஆசைகளை சார்ந்து நாம் செயல்பட வேண்டும். 2 கொரிந்தியர் 6ஆம் அத்தியாயத்தினுடைய 2ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது,
அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து
அனுகிரகம் ரொம்ப favourable time, it's a right time. ஆண்டவர் உங்களுக்கு தொடர்ந்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கடந்த வாரமே உங்களுக்கு வார்னிங் கொடுத்துட்டேன். இதுக்கு மேல் பேசுவாரான்னு உங்களுக்கு தெரியாது. பேசினாலும் பேசலாம், பேசாமல் போனாலும் போகலாம். நாளைக்கு நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு கர்த்தரை தேடினா கூட கண்டடைய முடியாத காரியங்கள் வரும்னுலாம் சொன்னேன். அது என்ன அப்படிங்கன்னா நீங்கள் போன வாரம் போட்ட வீடியோ பாருங்கள். சரி, இப்போ அந்த வசனம் என்ன சொல்கிறது? இதோ அனுகிரக காலம். ம்
இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே.
ம் ம்
இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள்.
இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே ரட்சியின் நாள். அப்போ இதுதான் சரியான நேரம் ரட்சிக்கப்படுறதுக்கு. இப்போ தேவைகளின் அடிப்படையில் என்னங்க எனக்கு தேவை? 3 முக்கியமான தேவைகள் இருக்கிறது. ஒன்று, வாலிப வயசில் நீங்கள் எல்லாருமே உங்களை வந்து something is inducing to go wrong. தவறாக சிந்திக்க, தவறாக கற்பனை பண்ண, தவறாக ஆசைப்பட, தவறாக பேச, தவறாக செய்ய, தவறாக நடக்க, ஏதோ ஒரு விதமான இன்ஸ்டிகேஷன், ஒரு இன்சைட்மெண்ட் இருக்குதா இல்லையா? பெரியவங்களுக்கு தெரியும் தானே, நீங்கள் அந்த வயசுல கடந்தானே வந்தீங்க. அப்போ என்னங்க இப்போ இருக்குங்கிறீங்க, அப்படி தானே? அப்போ மட்டும் இல்லைங்க, இப்போ இருக்குது. அப்போது சில தூண்டுதல் இருக்குது. அப்படி தான் வாலிப பிள்ளைகளுக்கு ஸ்பெஷலாக அதை என்ன செய்யும்? தவறாக போகும், சரியாக போகிற தூண்டுதலை விட தவறாக போகும் தூண்டுதல் அதிகமாக இருக்கும். இந்த தூண்டுதல் உங்களோடு தொடர்ந்து வருகிற பொழுது இன்னும் காலங்கள் போக போக இந்த தூண்டுதலுடைய ஆதிக்கம் பெருகி உங்களால் அந்த தூண்டுதலை விட்டு விலகி போக முடியாது. இது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு மாறும், பெரிய உங்களை லைஃப்பை ஸ்பாயில் பண்ணும். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது you have some, அதாவது ஹெவி ப்ரெஷர்ஸ், நிறைய ஒரு ப்ரெஷரில் இருக்கிறீங்க. நிறைய விஷயம் உங்களை அழுத்துது, உங்களால் முடியலை. நிறைய விஷயம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, வாலிப பிள்ளைங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. சில விஷயங்கள் அப்படி செய்ய விரும்பலை, நீங்கள் செய்கிறீங்க. அப்படி பேச விரும்பலை, அப்படி பேசுகிறீங்க. அப்படி ஆசைப்பட விரும்பலை, ஆசைப்படுறீங்க. அப்படி அடைய விரும்பலை, ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க?
அடைய வந்து ஒரு கட்டாயப்படுத்தப்படுகிறீங்க. நீங்கள் விரும்பாத நிறைய காரியங்களை விரும்பும்படியாக கட்டாயப்படுத்தப்படுறீங்க, அப்படி தானே? இப்போ உதாரணமாக காலையில் சரியான நேரத்துக்கு எழும்பு அப்படின்னு சொல்கிறவல்ல ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு என்ன பதில் சொல்லுது? என்ன யார் சொன்னது? யார் சத்தமாக சொல்லுங்க. என்னால் முடியாது. காலை தம்பி சரியான நேரத்தில் இறங்கணும், தங்கச்சி கரெக்டான நேரத்தில் எழும்பணும். என்ன பதில் வருது? என்னால் முடியலை, அப்படி தானே? அப்போ இதே மாதிரி தான் நிறைய விஷயம் என்னால் முடியலை. முடியலைன்னா என்னங்க அர்த்தம்? அது செய்ய வேண்டியது தான், ஆனால் என்னால் முடியலை. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு அழுத்தம், என்னால் முடியலை. இப்போ ஒரு பையனை ஏன்ப்பா காலைல எழும்பலன்னு கேட்டால் நான் எழும்ப விரும்பவில்லைன்னு சொல்கிறானா? எழும்ப விரும்பவில்லை அப்படி சொல்லலை, என்னால் முடியலைன்னா அப்போ அவனுக்கு தெரியுது அது செய்யணும், முடியலை. அப்போ வாலிப வயசுகளில் நிறைய அழுத்தங்கள் உங்களுக்கு இருக்கிறது, நிறைய விஷயங்கள் இப்போ நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்கள் மைண்டு நிறைய விஷயங்கள் இன்வால்வ் ஆகி இருக்கு. இப்போ உங்களுடைய ஹார்ட் நிறைய விஷயங்கள் இன்வால்வ் ஆகிருக்குது, உங்களுடைய லைஃப் நிறைய விஷயங்கள் இன்வால்வ் ஆகிருக்கு. இதில் எல்லாத்துலையும் உங்களுக்கு அக்ரிமெண்ட் கிடையாது. ரோமர் 7:15 சொல்கிறபடி உங்களுக்கு அக்ரிமெண்ட் கிடையாது. ஆனால் you are under some heavy pressure, ஒரு அழுத்தத்தில் இருக்கிறீங்க, உங்களால் முடியலை. என்னதான் பிரசங்கம் கேட்டாலும் முடியலை, என்னதான் போதனை கேட்டாலும் முடியலை. இந்த முடியலைங்கிற காரியம் தொடரும் என்றால் எதிர்காலத்தில் நீங்கள் யாரை மாறிடுவீங்க? பாண்ட் ஸ்லேவ்ஸாக மாறிடுவீங்க, அடிமையாக மாறிடுவீங்க. நிறைய நல்ல விஷயம் உங்களால் முடியாது, நிறைய கெட்ட விஷயம் உங்களால் செய்யாமல் இருக்க முடியாது. இந்த மாதிரி உங்களுடைய நிலைமை மாறும். எனவே இதுதான் ஒரு தேவை. மூன்றாவதாக, something you are seeking in yourself. நல்லா யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒன்று எனக்கு தேவைப்படுது, something I need but I do not understand what it is. அது மட்டும் இல்லை, I do not find the right person to get it for me. அதை எனக்கு பெற்றுத்தருகிற ஆளை பார்க்க முடியல. உங்கள் ஒவ்வொருடைய அடிமனதுக்குள்ள உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று தேடல் இருக்குது, ஏதோ ஒன்று தேடுறீங்க. சில வேளை அது ஒரு சமாதானமாக இருக்கலாம், இல்லை ஒரு சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு திருப்தியாக இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணணும்னு எதிர்பார்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் லைஃப்பில் ஏதாவது ஒரு நல்ல உணரும்படி ஏதாவது ஒன்று வேணுமே. Anyhow, one way or the other, something you are seeking constantly, ஆனால் you don't get it, நீங்கள் பெறலை. இதுதான் தேவை. நீங்கள் தேடுகிற அதை எந்த மனிதனும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. நீங்கள் தேடுகிற அந்த ஒன்றை எந்த அப்பா அம்மாவும் கொடுக்க முடியாது, ஆசிரியரும் கொடுக்க முடியாது, ஆண்டவர் மட்டும்தான் கொடுக்கணும். எனவே மூன்று முக்கியமான எசென்ஷியல் நீட்ஸ் உங்களுக்கு இருக்கிறது. என்னது? ஒன்று, நீங்கள் தவறாக தூண்டப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். இந்த தூண்டுதலுக்கு வெளியே வரவில்லை என்றால் உங்கள் லைஃப் ஸ்பாயில் ஆயிரும். இரண்டாவது, நீங்கள் நிறைய விஷயத்தில் இப்பொழுதே அடிமைகள் ஆகிவிட்டீர்கள், இப்பொழுதே அடிமைகள் ஆகிவிட்டீர்கள். இனி காலம் போக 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 வெளியே வர முடியாத லெவலுக்கு என்ன செய்வீங்க? மாறி. இப்போ நிறைய விஷயம் உங்களை அடிமைப்படுத்தியாச்சு. இந்த வயசுக்குள்ளே நிறைய விஷயங்கள் உங்களை அடிமைப்படுத்தி நீங்கள் சொல்கிறீங்க முடியலை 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 முடியலை, என்னால் பார்க்காம இருக்க முடியல, கேட்காம இருக்க முடியல, பேசாமல் இருக்க முடியல, நடக்காமல் இருக்க முடியல அப்படி சொல்கிறீங்க. ஏன்னா you are under some Bondage, under some slavery. இவைகளிலிருந்து வெளியே வருவதற்குத்தான் உங்களுக்கு ஆண்டவர் வேணும். அல்லேலூயா. எனவே இப்போ இதுக்கு ஆசையெல்லாம் வராது, நிறைய விஷயங்கள் ஆசையெல்லாம் வராது, அப்படித்தானே? ஆசை வரலைன்னாலும் இப்போ ஒரு நல்ல எல்லாருமே ஒரு சிலர் ட்ரெஸ் பண்ணுறது ஆசையில் ட்ரெஸ் பண்ணுறாங்க. எப்படி நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், நம்ம நல்லா உடுத்துட்டு போகிறோம்னு ஒரு ஆசையில் கட்டுவாங்க. சிலருக்கு அது மாதிரி ஆசையே இருக்காது. ஆசை இல்லைங்கிறதுக்காக நம்ம ட்ரெஸ்ஸு அணியாமலாக இருப்போம். It's a must. புரிகிறதா? இது ஒரு தேவை. அப்போ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு ஆசைகளின் அடிப்படையில் அல்ல, தேவைகளின் அடிப்படையில். எனவே இப்பொழுது தேவை உங்களுக்கு ஆல் these are revealed. ஆண்டவர் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்கார், எந்தெந்த அடிப்படையில் உங்களுக்கு நான் வேண்டும், நான் வேண்டும் ஆண்டவர் சொல்லிட்டே இருக்கிறார். அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது பார்க்கும் பொழுது நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன வரும்னு சொன்னால், நிறைய பேருடைய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், it's okay, I will accept Jesus as my saviour, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கொஸ்டின் இருக்குது. என்ன கொஸ்டின் சொன்னால், என்னால் can I succeed, will I be a success, நான் அதில் சக்ஸஸ் ஆவனா? ஏன்னா இது ஒரு பரிசுத்தமாக வாழணும்னு சொல்கிறாங்க, உண்மையாக வாழணும்னு சொல்கிறாங்க, யோக்கியமாக வாழணும்னு சொல்கிறாங்க, சரியாக வாழணும்னு சொல்கிறாங்க, நல்ல விதமாக வாழணும்னு சொல்கிறாங்க. இப்படி சிந்திக்கக்கூடாது, அப்படி சிந்திக்கணும், இப்படி நடக்கக்கூடாது, அப்படி நடக்கணும், இப்படி பார்க்கக்கூடாது, அப்படி பார்க்கணும், இப்படி நிறைய நிறைய சமாச்சாரங்கள் சொல்கிறத பார்த்தா இதெல்லாம் நடைமுறையில் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் is it possible, நடைமுறை வாழ்க்கையில் இது சரியா அப்படி என்ன கேள்வி வருது. அப்போது நான் ரட்சிப்புக்கு ஒப்பு கொடுக்கறதில்ல, வீண் வம்பை என்ன பண்ணிடக்கூடாது, விலைக்கு வாங்கிடக்கூடாது. நான் நியூட்ரலாக இருக்கிறேன், நான் ஒன்றுக்குள்ளே போய் கமிட் பண்ணிவிட்டு அந்த கமிட்மெண்ட்டுக்கு உள்ளாடி இல்லாமல் போனால் அதுவே எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக மாறிடும். அதனால் ஒரு கொஸ்டின் இருக்குது. என்ன கொஸ்டின்னா, நான் ஜெயிக்க முடியுமா? நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ முடியுமா? நான் ஒரு பாவம் செய்யாமல் ஜெயிக்க வாழ முடியுமா? நல்ல சுபாவத்தோடு வாழ முடியுமா? தவறான ஆசையை விட்டு வாழ முடியுமா? அதாவது ஆண்டவர் இன்றைக்கு நம்மை ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு அழைப்பது எதனுடைய அடிப்படையில் அல்ல என்றால், நீங்கள் வாழ முடியும் என்ற அடிப்படையில் அல்ல, உங்களால் வாழ முடியாது என்ற அடிப்படையில். God knows you can't. நீ பாவத்தை ஜெயிக்கவே முடியாது, நீ பரிசுத்தம் வாழவே முடியாது, நீ நல்ல சுபாவத்தோடு செயல்படவே முடியாது, நீ தவறான ஆசையில் விடவே முடியாது. ஆண்டவருக்கு இதெல்லாமே தெரியும். ஸோ ஆண்டவர் உன்னை எதற்கு அழைக்கிறார்னா, இதெல்லாம் உனக்கு முடியுங்கிறதுக்காக இல்லை, இதெல்லாம் உனக்கு முடியாதுங்கிறதுக்காகத்தான். நீ ஜெயிக்க போகிறது கிடையாது. ஆனால் நீ ஜெயிக்க போகிறது கிடையாது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கலாத்தியர் 2:20 வாசிப்போம். கலாத்தியர் 2:20 அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா,
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இப்பொழுது உங்களுக்கு முடியாது, அப்படிதான்? You are so weak.
நீங்கள் முடியாதவர்களாக இருக்கிறீர்கள். இந்த முடியாதவர்கள் நாளை வாழ போகிறீங்க. உங்களுக்குள்ளே இயேசு வருகிற பொழுது இனி நான் அல்ல, it's not I but Christ who lives in me. நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிற. உங்கள் மூலமாக இயேசு தான் வாழப்போகிறபடினால, உங்கள் மூலமாக ஆண்டவர் செயல்பட போகிறபடினால surely will be successful. புரிகிறதா? அதனால் ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது உனக்கு முடியும்ப்பா, நீ வந்து முடியுத முடியல எப்படியா சிரமப்பட்டாது பரிசுத்தம் அப்படி ஆண்டவர் சொல்லலை. உன்னால் முடியாதுப்பா, நீ பாவத்தை ஜெயிக்க மாட்ட, பரிசுத்தம் வாழ மாட்ட, அதனால் வந்துடு. ஆன் பிஹாஃப் ஆஃப் you, உனக்கு சார்பில் நான் என்ன செய்கிறேன், நான் வாழ்வேன். தேவருக்கு கிறிஸ்து நம்மோடு வாழ்வார். தேவ உறவு நமக்குள்ளே வரும், தேவ ஆவி நமக்குள்ளே வரும், தேவ கிருபை நமக்கு வரும். ரோமர் 6:1 சொல்லுகிறது, நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினாலே பாவம் மேற்கொள்ளாது. அப்போது நம்மால் முடியுங்கிறதுக்காக இல்லை. இப்போ உங்களுக்கு என்ன பலவீனம் இருக்கோ, என்ன இயலாமல் இருக்கிறதோ, அது ஒன்றே நீங்கள் இப்போ சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. With all these things just accept Jesus as your Lord. Commit பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்குள்ள வருவார், விசுவாசியுங்கள். கிருபை உங்களுக்கு வரும், விசுவாசியுங்கள். அது மட்டுமல்ல, பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவாவி. ஸோ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்குள்ளே ஒரு நல்ல மனம் வரும், நல்ல ஒரு இருதயம் வரும். அதன் மூலமாக ஒரு நீங்கள் நினைக்கலாம், எங்களை மாதிரி எவ்வளோ பேர் அந்த மாதிரி ஏற்றுக்கொண்டு நாங்கள் பார்த்த வரைக்கும் நல்லா வாழ்ந்த மாதிரி தெரியலையே. நாம் ஃபெயிலியர்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக வாழ முடியாதுங்கிறதுக்கு நிறைய பெரிய ஆள்களே சாட்சியாக இருக்கிறவங்க இல்லையா? நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நிறைய பேரண்ட்ஸே சாட்சியாக இருக்கிறாங்க. எப்படி இயேசுனாரை ஏற்றுக்கொண்டாலும் இப்படி தான் இருக்க முடியும். அதை பார்க்கக்கூடாது. பைபிள் என்ன சொல்லுது அதான் கேட்கணும் இல்லையா? வேர்டு என்ன சொல்லுது? ஆண்டவர் சொல்கிறார், நீ என்னை ஏற்றுக்கொண்டா நீ என்ன செய்வ, சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்வ, பாவத்தை ஜெயிப்ப, பரிசுத்தமாக வாழ்வ. அந்த விசுவாசத்தில் நம்ம வரணும். அந்த விசுவாசம் பிழைக்க முடியும். எனவே உங்களால் முடியுமா முடியாதுங்கிற கேள்வியே கிடையாது. முடிய போகிறது யாரால? ஆமாம், அந்த கோலியாத்தை ஜெயிக்க போகிறது நீங்கள் இல்லை, உங்கள் மூலமாக ஆண்டவர். மூன்றாவதாக ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், சரி இருக்கட்டும், அவசரப்படக்கூடாது. எதுலேயுமே நம்ம என்ன செய்கிறோம், நம்ம அந்த கடைகள்லாம் போயிட்டு நிறைய பொருட்களை பார்ப்போம். பார்த்துட்டு கொண்டுட்டு ஆல்மோஸ்ட் வாங்குறது மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரவுல என்ன செய்வோம், போயிட்டு கொஞ்சம் வீட்டில் கேட்டு வர, எந்த மாடல் வேணும், கலர் இது வேணும்னு கேட்டு வரேன். அவ்வளோதான், போன போக்குன்னு திரும்பி வராதது. ஏன் தெரியுமா? கடைசி வரை போயிட்டு என்ன பண்ணிடும், சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், இதை விட நல்ல மாடல் வரும், இல்லைன்னா விலை ஏற இறங்கெல்லாம் செய்ய அந்த மாதிரி. அதுபோல் அவசரப்படக்கூடாது. இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம். இப்போ தானே வாலிப வயசுக்குள்ளே வந்திருக்கிறோம், இப்போ தானே சிறகடித்து பறக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், அதுக்குள்ளேயும் அவசரம். இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆகிடும், படித்து முடிச்சிடும், ஒரு நல்ல வேலையில் போய்டும், ஏதாவது ஒரு தொழில் மாதிரி போய்டும், இல்லைன்னா ஒரு ஃபேமிலி மேலே ஆன பிறகு தான் நமக்கு யாரும் வேணும்.
ஃபேமிலி அந்த மாதிரி ஆன பிறகு தான் இயேசுநாதர் வேணும் அப்படி. ஆக it's not the right time to accept Jesus அப்படின்னு நம்முடைய மனசு சொல்லும். இல்லை, இதுதான் சரியான நேரம். ஏனென்றால் எதற்காக இப்பொழுதே நீ ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இப்போதான் நீ ஒரு சீரியஸ் லைஃபுக்குள்ளே வர்ற. இதுவரையிலும் இன்னும் பெற்றோருடைய கேரில் தான் நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, அப்படி தானே? டெய்லி நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, கல்லூரிக்கு போனாலும் சரி, உங்களுக்கு எல்லா காரியங்களும் உங்களுக்கு சொல்லி உங்களை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறது யார்? உங்களுடைய பேரண்ட்ஸ் தான், அப்படி தானே? ஆனால் இனி ஒரு டைம் வருது விரைவில், நீங்களே உங்களை பார்த்துக்கொள்ள வேண்டும், நீங்களே தனியாக வாழ்க்கையை சந்திக்க வேண்டும். அப்போ சீரியஸ் லைஃப்பில் நீங்கள் போக போகிறீங்க, ஆக்டிவ் லைஃப்பில் நீங்கள் போக போகிறீங்க. அப்போ you are alone there. அவன் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே you must be well prepared. படித்து முடித்து ஒரு வேலைக்குள்ளே போன பிறகு இல்லை, ஏன்னா வேலைக்கு போன பிறகு தான் நிறைய மனிதர்களை பார்க்க போகிறீங்க, நிறைய கேரக்டர்ஸை பார்க்க போகிறீங்க, நிறைய பிஹேவியர்ஸை பார்க்குறோம். கல்லூரியில் மாணவர்களுடைய பிஹேவியர் வேறு, அலுவலகத்தில் போனால் அங்கே வேலை செய்கிற பிஹேவியர் வேறு, அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸ்கூல் சுச்சுவேஷன் வேறு, காலேஜ் சுச்சுவேஷன் வேறு, ஆஃபீஸ் சுச்சுவேஷன் வேறு, பிஸ்னஸ் சுச்சுவேஷன் வேறு. அப்போ அங்கே போகிறவங்கள தான் உனக்கு நல்ல பண்பு, நல்ல சுபாவம், குணம், மனம் எல்லாம் தேவைப்படும். நிறைய பொறுமை, தாழ்மை எல்லாம் தேவைப்படும். அங்கே போகிற பிறகு பெற முடியாது. நம்ம இப்போவே என்ன செய்யணும்? இப்பொழுதே நீ ஆயத்தப்பட்டால் தான் நாளை தினம் ஒரு வேலைக்கு போகிற வேலை, ஒரு சூழலுக்கு போகும் பொழுது, நீ தனித்து செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கையை நீயே பார்க்க செல்கிற பொழுது you will be able to face. அதனால் நாளைக்கல்ல, இப்பொழுதே. திருமணம் ஆன பிறகல்ல, திருமணம் ஆக போனால் எல்லாருக்கும் திருமணம் ஆன பிறகு லைஃப் பேரடைஸாக இருக்கும்னு நினைக்க முடியாது. நிறைய பேருக்கு எப்படி இருக்கும்? Not paradise but battle field, போராட்ட களமாக இருக்கும். நீ போராட்ட களத்துக்குள்ளே போன பிறகு ப்ரிப்பேர் பண்ண முடியாது, அப்படி தானே? இப்போ நாளைக்கு வந்து யுத்தம் பண்ண போனோம், இன்னைக்கு மிலிட்டரியில் சேர்ந்தா முடியுமா? ஆல்ரெடி போய் சேர்ந்து ட்ரைனிங் எடுத்து ரெடியாக இருந்தால் தான் யுத்தம் வரவில் சந்திக்க முடியும். நீ வேலைக்கு போகிற இடத்துல ஒரு பேட்டில் ஃபீல்டாக தான் இருக்கும் அது. நாளைய சொசைட்டி உனக்கு ஒரு பேட்டில் ஃபீல்டு தான், ஒரு போர்க்களம் தான். நாளைய குடும்ப வாழ்க்கை உனக்கு ஒரு போர்க்களம் தான். போர்க்களம்னா பயப்படுறாத, நான் சொல்ல அந்த அர்த்தத்தில் இல்லை. அங்கே நிறைய சுபாவங்கள் தேவைப்படும், நிறைய பொறுமை தேவைப்படும், நிறைய தாழ்மை தேவைப்படும், நிறைய சகிப்புத்தன்மை தேவைப்படும். அதெல்லாம் இல்லாதபடிக்கு உள்ளே நுழைஞ்சேன்னு சொன்னால் போருக்கு முன்னாடியே துண்டை காணும் துணியை காணும்னு ஓட வேண்டி வரும். அப்படி தான் ஓடுறாங்க, அப்படி தானே? 3 மாதத்தில் டிவோர்ஸு, 2 மாதத்தில் டிவோர்ஸு, 6 மாதத்தில் டிவோர்ஸ் ஆகுதுல்ல. ஏன்? உள்ளே போன பிறகு இவங்க நினச்ச மாதிரி இல்லை. இவங்க காலேஜில் இருந்த மாதிரி இருக்கும்னு நினச்சாங்க, பள்ளிக்கூடத்தில் இருந்த மாதிரி இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் அங்கே போனால் வேறு விஷயம், வேறு விதமாக இருக்குது, சந்திக்க முடியலை. அதனால் இன்றைக்கு தான் நீ ஆயத்தமாக வேண்டும், இன்றைக்கு தான் உன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறார். ஏன் 2 வயசுலேயே பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க? 6ல் வளையாதது 50ல் வளையாது. ஒரு 15-20 வயசு ஆன பிறகு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா என்ன நடக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். எனவே நாளைய தின சூழலை நீ சந்திப்பதற்கேற்றபடியான மன ஆற்றல் உடையவனாக இருக்க வேண்டும் என்றால் இன்றைக்கே ஆண்டவர் ஒப்பு கொடுத்து உன்னை ஆயத்தப்படுத்திக்கொள். உலகம் மிக கடுமையானது, மோசமானது, போர்க்களம் போன்ற சூழல் உள்ளது. எனவே நீயே போய் எல்லாவற்றையும் சாதித்து விட முடியாது. எனவே இதுதான் சரியான நேரம். 3 கேள்விகள். ஒன்று, எனக்கு ஆசை இல்லையே, ஆசையின் அடிப்படையில் இல்லை வாழ்க்கை, தேவையின் அடிப்படையில். இரண்டாவது, என்னால் முடியுமா, உன்னுடைய முடியுமா என்கிற அடிப்படையில் அல்ல, ஆண்டவரால் முடியும், அதனுடைய அடிப்படையில். மூன்றாவது, இந்த நேரம் எதற்கு இல்லை, இதுதான் சரிய நேரம், இந்த நேரத்தை விட்டால் உனக்கு நெக்ஸ்ட் டைம் கிடைக்க, நீ ஆக்டிவ் லைஃபுக்குள்ளே போன பிறகு முதலாவது ஆயத்தம் இல்லைன்னு சந்திக்க முடியும். எனவே இப்பொழுது ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் உங்களை அன்புடன் அழைக்கின்றார்.